இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காலாப்பட்டு வழக்கு ஒன்றிற்கு பொய் சாட்சியாக ஜோடிக்கப்பட்டவர் வெளியிட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். போலீசில் புகார் அளிக்கப்பட்ட சுவாரஸ்யம். புதுச்சேரி காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பு பகுதியில் குமார் என்பவர் சமூக ஆர்வலராக, மக்கள் நல சங்கத்தின் அமைப்பாளராகவும் குடியிருப்பு மக்களின் பிரச்சினைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வு கண்டு வருகிறார். இவர் கடந்த 2022இல் காலாப்பட்டு மாத்தூர் ரோட்டில் உள்ள சொலாரா ஆக்டிவ் பார்மசி சயின்ஸ் என்ற மருந்து தொழிற்சாலையின் கடலில் உள்ள கழிவுநீர் குழாயானது மீனவர்களின் வலையை சேதப்படுத்தியது. வலையிழந்த மீனவர்களுக்கு கம்பெனி நிர்வாகம் இழப்பீடு கொடுக்காததால் சங்கம் சார்பில் குமார் தேசிய மனித உரிமை ஆணையத்திலும் தேசிய பசுமை தீர்ப்பாயத்திலும் இழப்பீடு கேட்டு வழக்கு தொடர்ந்தார். வழக்கின் காரணமாக தேசிய மனித உரிமை ஆணையம் வழக்கு எண் 114/32/2022 ஆகஸ்ட் 22ஆம் தேதியன்று வழக்கின் தீர்ப்பில் கடலிலுள்ள கழிவுநீர் குழாய்களை 8 வாரத்தில் வெளியே எடுக்க மாவட்ட நீதிபதிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. 8 வாரம் கடந்தும் உத்தரவின்படி எந்த நடவடிக்கையும் இல்லாததால் அது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் சமூக ஆர்வலர் குமார் தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் தகவல் கேட்டார். தகவல் கேட்ட ஓரிரு மாதத்தில் எந்த முகாந்திரமும் இல்லாத காலாப்பட்டு காவல் நிலையம் கம்பெனி கான்ட்ராக்டர் தம்பிராஜ் என்பவருடன் சேர்ந்து CrPC 107 என்ற வழக்கு குமார் மீது பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரணை செய்த உழவர்கரை தாசில்தார் ரமேஷ் கண்ணா அவர்கள் முதல் விசாரணையிலேயே குமாரை வழக்கில் இருந்து விடுவித்து உத்தரவிட்டார். பிறகு 10/4/2023 அன்று காலாப்பட்டு கடற்கரையில் நடந்த மீனவர் பொதுக்கூட்டத்தில் சந்திரன் என்பவர் குமார் போட்ட வழக்கை வாபஸ் பெற வேண்டும், இல்லாவிட்டால் அவரை ஊரை விட்டே ஒதுக்க வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வந்தார். இதனை பஞ்சாயத்து தலைவர் காத்தலிங்கம் மற்றும் காலாப்பட்டை சேர்ந்த குப்புராஜ் ஆகியோர் குமாரிடம் தெரிவித்தனர். இதனை குமார் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் 10ஆம் தேதி சந்திரன் மீது வழக்கை வாபஸ் வழங்க சொல்லி மிரட்டுவதாக எழுத்து மூலமாக புகார் ஒன்றை அளித்தார். 2 நாள் கழித்து 13/4/2023 அன்று ஆட்டோ ஸ்டாண்டில் சந்திரனை குமார் அசிங்கமாக திட்டியதாகவும் மிரட்டியதாகவும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் புகார் மீது கடுமையான பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். இதற்கு சாட்சியாக காலாப்பட்டை சேர்ந்த முனுசாமியின் மகன் குப்புராஜ் என்பவரை சேர்த்தனர். இந்த வழக்கு விசாரணை புதுச்சேரி நீதிமன்றம் 5இல் நடைபெற்று கடந்த 14ஆம் தேதி சாட்சி குப்புராஜ் விசாரிக்கப்பட்டார். நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்துவிட்டு வெளியே வந்த குப்புராஜ் நீதிமன்ற வாசலில் நின்று வெற்று பேப்பரில் என்னிடம் கையெழுத்தை பெற்று தன்னை பொய் சாட்சியாக சேர்த்தனர் என்பதை 20 செகண்ட் வீடியோ ஒன்றை எடுத்து வெளியிட்டார். இதேபோல் 13/4/2023இல் ஆட்டோ ஸ்டாண்டில் சாதாரணமாக இருவரும் பேசியதை சந்திரன் திரித்து கூறி என் மீது பொய் புகார் அளித்துள்ளார் என்று குமார் சந்திரனுடன் அன்று இருவரும் பேசிய வீடியோ உரையாடல் ஒன்றை குமார் வெளியிட்டார். தற்பொழுது இருவரும் வெளியிட்ட இரண்டு வீடியோக்களும் சமூக வலைதளங்களிலும் மீனவர் வாட்ஸ்அப் குழுவிலும் கடந்த ஒரு வாரமாக வைரலாகி பரவி காலாப்பட்டு பகுதியில் பெரும் விவாதமாக பேசப்பட்டு வருகின்றது. இந்த வீடியோ குறித்து சந்திரன் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் குப்ராஜ் மீதும் குமார் மீதும் புகார் அளித்துள்ளார். பெரும் பரபரப்பை இந்நிகழ்ச்சியானது ஏற்படுத்தி வருகின்றது. வெள்ளையிலே வெளியேறு.